இந்த இடத்துல ஒரு பதற்றமான நிலைமை தான்.
மூன்று பங்கர் இருந்தது.
ஆனால் അതിൻ്റെ வலியும் வேதனையும்
குறிப்பாக யாழ் மாவட்டத்தை சேர்ந்திருக்கக்கூடிய பல்வேறுபட்ட
உள்ள போனாலும் கீழே நிற்கட்டா சேர் வருவாரா?
உத்தியோகபூர்வமான கட்டளை எதுவும்
நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்பட்டு தடை உத்தரவு கூட.
அப்படி ஒரு சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு அந்த அழைப்பான வந்தால் இந்த
அப்ப இது வந்து உங்களுக்கு தெரியும், ஆரம்ப காலத்துல விடுதலை புலிகளின்
அவ்வாறான இடம் இல்லாமல் நாங்கள் எவ்வளவோ பின்னடைவை.
யாழ்ப்பாண மாவட்ட செயலகம் பின்னே உங்களுக்கு தெரிகிறது. இந்த இடத்துல ஒரு பதற்றமான நிலைமைதான். குறிப்பாக யாழ் மாவட்டத்தை சேர்ந்திருக்கக்கூடிய பல்வேறுபட்ட விளையாட்டு வீரர்கள் இந்த இடத்தை முற்றுகையிட்டிருக்கிறார்கள். அண்மையிலே இந்த அரசினாலே இந்த பக்கமாக இருக்கக்கூடிய பழைய பூங்கா அந்த பகுதி அந்த பகுதியில் வந்து ஒரு சர்வதேச தரத்திலான உள்ளக மைதானம் ஒன்றை அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டப்பட்டிருந்தது. அது தொடர்பில் நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்பட்டு தடை உத்தரவு கூட பெறப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில அது தொடர்ந்து கட்டப்பட வேண்டும் அல்லது தொடர்ந்து இந்த பகுதிக்கு தேவை என்ற சாரப்பட பல்வேறுபட்ட கோரிக்கைகள் முன்வைக்கப்படுகிறது. இதுல பொஸ்கோ பள்ளிக்கூடம் பக்கத்துல தான் இருக்குது. அங்க இருந்து காலையில் ஆரம்பித்திருக்கக்கூடிய இந்த போராட்டம் என்பது பல்வேறுபட்ட, குறிப்பாக அந்த மைதானம் அமையக்கூடிய அந்த இடத்துக்கு போயிருந்தவை, அதுக்கு பிறகு மாவட்ட செயலாளர், இப்படி பல்வேறுபட்ட தரப்புகள் அவர்களும் பல்வேறுபட்ட கருத்துக்களை சொல்லியிருந்தார்கள். குறிப்பாக இந்த இடத்துல சர்வதேச மைதானம் தேவை என்றது முக்கியமான விடயம். ஆனா இந்த இடத்துல மரங்கள் அழிக்கப்பட்டு அல்லது தொல்பொருள் சின்னங்கள் அழிக்கப்பட்டு அமைக்கப்பட வேணுமா என்ற கேள்விகள் நிறைய இடத்துல இருக்குது. அதை விட வந்து இதுக்கு முதல் நிறைய கட்டிடங்கள் இந்த பழைய பூங்கா பகுதியில் கட்டப்பட்டிருக்கு. அப்ப இந்த சமூக ஆர்வலர்கள் எங்க போயிட்டோம்னு சொல்லி ஒரு பக்கம் கேள்வி இருக்குது. அதே மாதிரி தான் அண்மையில் இந்த மண்டை தீவுல சர்வதேச கிரிக்கெட் மைதானத்துக்காக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இடம் பாரிய வெள்ளத்துல மூழ்கி இருக்குது. அப்ப அந்த இடத்தெரிவுகள் எந்த அளவு தூரம் செல்வாக்கு செல்லுது, இப்படி நிறைய கேள்விகள் இருக்கக்கூடிய இந்த சூழல்ல இவர்கள் இந்த மைதானம் தொடர்பில் என்ன கருத்தை தெரிவித்தார்கள், இந்த போராட்டம் இடம்பெறுகிறது, இந்த விஷயங்கள் சேர்ந்து இந்த காணொலியை பதிவு செய்கிறேன். யாழ்ப்பாண மாவட்டத்தை பொறுத்தவரை நீண்ட காலமாக ஒரு சர்வதேச தரத்திலான ஒரு உள்ளக மைதானம் இல்லை என்கிற ஒரு குறை இருந்தது. அதற்கான இடஒதுக்கீடுகள் எல்லாமே செய்யப்பட்டு அண்மையில் இப்போதைய அரசாங்கத்தினால் அடிக்கல் நாட்டப்பட்டிருந்தது. இது தொடர்பில் இரண்டு தரப்பு கருத்துக்களும் நிறையவே இருக்கிறது. ஒரு தரப்பு சொல்கிறது இதுக்கு முதல் இந்த மரங்கள், இந்த இடங்கள் அல்லது தொல்பொருள் சார்ந்திருக்கக்கூடிய இந்த இடங்கள் அழிக்கப்படுகிற போது எங்கே இருந்தார்கள் என்ற ஒரு பக்கம் சொல்கிற போது, மறுபக்கமாக பார்த்தால் இடத்தெரிவு என்பதும் பிரதான. ஆரம்பத்தில் சொல்லியிருப்பேன், ஏற்கனவே வந்துடக்கூடிய இடத்தெரிவுகள் மத்திய கல்லூரியில் வந்து ஒரு நீச்சல் தடாகத்தை அமைச்சினோம், அது பராமரிப்பு இல்லாமல் இன்றைக்கு வந்து தூர்ந்து போயிருக்கிறது. அதுபோல அண்மையில் வந்து இந்த மண்டைதீவில் சர்வதேச கிரிக்கெட் மைதானத்துக்கான அடிக்கல் கூட நாட்டப்பட்டிருந்தது. ஸ்ரீலங்காவினுடைய ஜனாதிபதி நேரடியாக வந்து இந்த அடிக்கலை நாட்டி வச்சார். அதுக்கு பிறகு அண்மையில் பெய்திருக்கக்கூடிய கனமழை எல்லா இடத்தையும் வெள்ளம் என்று சொன்னாலும் அந்த இடத்துல இன்னுமே அதிகமான வெள்ளம் இருந்தது. அதை ஒரு சர்வதேச மைதானமாக அல்லது அடுத்து வரக்கூடிய போட்டிகள் சர்வதேச போட்டிகள் நடத்தக்கூடிய மைதானமாக எப்படி இருக்க முடியும் என்ற கேள்விகள் இருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழல் தான் இந்த உள்ளக மைதானத்தை அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நீதிமன்றத்தில் மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய விண்ணப்பத்தினுடைய அடிப்படையில் இடைக்கால கட்டளை ஒன்று ஆக்கப்பட்டிருந்தது. அதற்கு அதை சரியான முறையில் பரிசீலிக்க வேண்டும் அல்லது தங்களுக்கு ஒரு சர்வதேச மைதானம் இந்த இடத்துல வேணும் உள்ளக ரீதியானது என்ற தொடர்பில் வந்து இந்த விளையாட்டு வீரர்கள் இன்றைய நாளில் ஒரு கவனஈர்ப்பை மேற்கொண்டு மாவட்ட செயலாளர் வரை அவர்கள் சென்று தங்களுடைய மகஜரை கையளித்திருந்தார்கள்.
இளைஞர் வலுவூட்டல் இது இருக்குது. ஆனால் இதுக்குரிய தலைமை காரியாலயம் எங்கே அமைக்கப்பட்டிருக்கண்டா, பொம்மை வழியில் பெரிய ஒரு பில்டிங் பெரிய செலவில் அமைக்கப்பட்டு அது பயன்பாடு அற்று கிடக்கு.
பயன்பாடு
ஏன் சொல்லுங்க பார்ப்போம். அங்கே போக்குவரத்து பஸ் அதில் அது நீங்கள் தெரியும், அதில் எண்பத்தி காரணருக்கு போகிற பஸ் வந்து காலமே ஒரு பஸ், பின்னர் ஒரு மத்தியான பஸ் இருக்குது. இப்போ அங்கே இளைஞர்கள் போய் அந்த வழிகூட்டலில் போய் பயிற்சிகளோ செய்கிறது சரியான குறைவாக கிடக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கே பயன்பாடு சரியாக குறைவாக இருக்குது. இது இந்த இது இது மாவட்ட அலுவலகம், இது இது தலைமை அலுவலகம் அங்கே கட்டப்பட்டிருக்கு. ஆனால் தலைமை அலுவலகம் இப்போ இங்கே தான் இயங்குது. ஏனென்றால் அங்கே அக்சஸ் பிரச்சனை. அதான் நீங்கள் சொல்கிற மாதிரி பொம்மை வழிக்கோ இல்லாட்டி கல்லுண்டாக்கோ கொண்டு போனால் இந்த பில்டிங்குக்குரிய நிலைமை தான் எங்களுக்கும் பெறும்.
இது இந்த பில்டிங்கை திறந்து வச்சது கௌரவ வழக்கப்பட்ட கௌரவ சுமத்திரன் ஐயா
இது நீங்கள்
பாராளுமன்ற முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன்.
தான். பாராளுமன்ற சுமந்திரன் ஐயா இந்த பில்டிங்கை திறந்து வச்சவர் தான்.
அது மாதிரி இங்கே இந்தியாவில் திரும்பி பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற பில்டிங்கள் எல்லாம் இப்போ புதுசாக கட்டப்பட்டு எல்லாம் பாருங்க. அதுக்கு அது ஒரு இவங்க போட்டை போட்டு கொடுத்தா வந்து அங்கே எலக்ட்ரிசிட்டி போர்ட் எல்லா இதுலேயும் வந்து இந்தியாவில் தேர்தல் திணைக்களம் புதுசாக எங்களோட பழைய ஜிஏ இந்த முன்னிலையெல்லாம் திறக்கப்பட்டது. என்ன என்ன சிவபால சுந்தரம் ஐயா அவர் ஃபேஸ்புக்கில் எங்க எனக்கு பதிவுகள் போட்டிருந்த தொடர்பாக இலக்கியம் அளிக்கக்கூடாது. நான் ஐயாவில் மாதிரி மதிப்பு இருக்குது. ஆனால் அவர் இந்த தேர்தல் திணைக்களம் திறக்க வைக்க முன்னிலையாக இருந்தார். அப்போ அவரும் அந்த தே அவர காலத்தில் தேர்தல் திறக்க வைக்க அவர் என்ன தேவைப்பாடு இருக்கு. ஏனென்றால் தேர்தல் திணைக்களம் தனித்துவமாக இயங்கணுமென்று அப்போ அந்த தேவைக்கேற்ற மாதிரி இங்கே கொண்டு வந்தார். அப்போ எங்களுக்கு ஒரு தேவை இருக்குது. இந்த விளையாட்டு வீரர்கள் இருக்கிற இடத்துல தான் அமையப்பெறணும். அதே மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் அந்த தேவை கருதி இங்கே வந்திருக்கணும். நீங்கள் மின்சார சபையை ஜோதிச்சா மின்சார சபை சபைக்கு கணக்க காணிகள் இருக்குது. ஆனால் ஏன் இங்கே வந்த மக்கள் கூட இருக்கிற இடத்துல சேவை மக்கள் வர்றது ஈஸின்றதை காண்டி இதுக்குள்ள வந்தது இல்லைங்க தானே. அதே மாதிரி தான் எங்களுக்கும் உள்ள தேவை என்றதை நாங்கள் வலியுறுத்தோம்.
இதுக்கு பின்பாக அந்த இடம் அமைக்கப்படக்கூடிய அல்லது உள்ளக விளையாட்டரங்கு அமைக்கக்கூடிய அந்த இடத்துக்கு வந்து அவர்கள் அழைத்து செல்ல சென்றார்கள் எல்லாரையும் வந்து. அதில் பார்க்க போனால் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு அண்ணன் சொல்லியிருந்தார், இதில் வந்து மூன்றுக்கும் மேற்பட்டக்கூடிய மூன்று பதுங்குழி கிட்ட வந்து இருந்ததாம் அப்படின்ற ஒரு தகவலும் வந்து இதில் சொல்லப்பட்டிருந்தது. இன்னொரு பக்கம் சில சந்தேகங்கள் வந்து தமிழ் தேசியவாதிகள் மத்தியில் இருக்குது. அந்த அடையாளத்தை அழிப்பது அல்லது இப்படியான வரலாறு சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்களை அழித்து மூடி மறைக்கிறதுக்கான திட்டங்கள் மேற்கொள்ளப்படுதா என்ற ஒரு சந்தேகமும் வந்து இதனுடைய அடிப்படையில் எழுப்பப்பட்டிருந்தது. அது ஒரு வகையில் நியாயமானதாக கூட இருக்கலாம். இது தொடர்பில் வந்து அவர்கள் இந்த இடத்துல தங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கணும்.
சுதேஷ்குமார், இலங்கையில் இருக்கிற ஒரே ஒரு தமிழ் இன்டர்நேஷ்னல் வாலிபால் ரெஃப்ரி, உலக சர்வதேச ரீதியாக ஒரு தமிழ் மத்தியஸ்தராக சர்வதேச அரங்கில் நான் ஒரு வாலிபால் மத்தியம் செய்திருக்கிறேன். நான் இப்படி இவ்வாறான கரடு முரடான மைதானத்தில் விளையாடி தான் நான் இந்த நிலைமைக்கு மேலே வந்திருக்கிறேன். ஆனால் அதன் வலியும் வேதனையும் எனக்கு நல்லா தெரியும். அந்த காரணத்துக்காக நாங்கள் முந்திருந்த பழைய அரசியல்வாதிகள் ஆளுநர்களை சொல்லி எங்களுக்கு இந்த அதில் பார்த்தீங்கன்னா பாஸ்கெட் பால் கோர்ட் அதில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எங்களுக்கு இதில் வாலிபால் அசோசியேஷன் இந்தியாவில் நெட்பாலுக்கு ஒதுக்கப்பட்ட காணி. ஏற்கனவே சந்திரஸ்ரீ ஐயா இருக்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு கட்டு இருக்கு பாருங்க, அந்த கட்டு கட்டுக்கு பாருங்க. அந்த கட்டுக்கு இந்தியாவில் வாலிபால் அசோசியேஷன் இதில் நாங்கள் இருபது லட்சம் ரூபாய் பெறுமதியில் மண் கிரேசல் கிரவல் மண் இருக்கு பாருங்க, கிரவல் போட்டு ரேபி வாலிபால் போஸ்டர் வந்து பிடுங்கி வச்சிருக்க அந்த பாருங்க, அந்த பழைய போஸ்டர்லாம் அங்கே கிடக்க பார்க்கலாம். இது வாலிபால் இதில் நாங்கள் விளையாட இருந்தது, இதில் நெட்பால் இருந்தது. அப்போ அதில் இப்போ வந்து பாஸ்கெட் பால் கோர்ட்டுக்கு அங்கே அதுக்கு முன்பக்கம் வந்தபடியாக அது ஒரு வசதியாக போயிட்டுது. அவைக்கு டக்குன்னு ஒதுக்கீடு சித்தார்த்தன் எம்பியா எம்பியால் அவர் கொஞ்சம் ஒதுக்கீடு எல்லாம் வந்தபடியாக உடனடியாக அதுக்கு போயிட்டுது. எங்களுக்கு இந்த ரெண்டு அசோசியேஷனுக்கும் எங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு நிதி இல்லாமல் போயிட்டு, எங்களுடைய அசோசியேஷன்லேயும் எங்களுக்கு காசுகள் இல்லாதபடியாக நாங்கள் அதில் ஓ அது செய்யலாமல் போயிட்டு எங்களுக்கு. அப்போ நாங்கள் நாங்கள் எந்த எந்த ஃபேஸ்புக் பதிவில் நீங்கள் நான் பார்த்துருப்பீங்க, இல்லை நம்ம பழங்கள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு இருந்த பழங்கள் போட்டுங்க. இதில் ஒரு பட்டை மரம் இருந்தது, அதான் தாங்க தடுக்கப்பட்டிருக்கு. எந்த நான் அந்த இந்த படத்தில் நான் போட்ட வீடியோ இந்த ஃபேஸ்புக்கில் போனீங்கன்னா என்ன நல்லியா சுரேஷ்குமார் ஃபேஸ்புக்கில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு படமும் போட்டிருக்கேன். என்ன என்ன நிலைமையில இருந்தது, நாங்கள் ஒரு மரமும் வெட்டையில் பெரிய மரம். கூகுள் மேப்பில் போய் பார்த்தீங்கன்னா, கூகுள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அந்த மேப்பில் பார்த்தீங்கன்னா பெரிய மரங்கள்லாம் அப்படியே இருக்குது. நாங்கள் இதில் போய் சொல்றதுக்கு ஒன்றுமே இல்லை, மரங்கள் ஒன்றும் பட்டுப்படையில. எங்களை இவே நீங்கள் சர்வேசம் நினைக்கிற மாதிரி வெளி மக்கள் நினைக்கிற மாதிரி இது ஒரு பெரிய அளவில் இல்லை. இந்த எங்களுக்கு ஒரு ஐம்பது மீட்டர் ஐம்பது மீட்டர் முப்பது மீட்டர் அகலத்தில் வரக்கூடிய ஒரு இந்தூர் தான் எங்களுக்கு. மழை காலம் வெயில் காலத்தில் நாங்கள் பயில் படம் விளையாடுறதுக்கு எங்களுக்கு வழியாக காணும். இவை அவை நினைக்கிற மாதிரி வாகனங்கள் வந்தோ பெரிய கொட்டோல போட்டோ அப்படி செய்கிற அளவுக்கு இல்லை. எங்களுக்கு தேவை மரம் அழிக்கலை. இதில் நாங்கள் இயற்கையோட ஒன்றி போகிறோம். நாங்கள் இயற்கை எங்களுக்கு விருப்பம். நாங்கள் இந்த இந்த வேட்டியை கட்டி கொண்டு வந்தேக்க தமிழாட்ட கலாச்சாரத்தை நாங்கள் பின்பற்றோம்ன்றதை காட்டுறதுக்காண்டு. இப்போ நாங்கள் விளையாட்டு வீரர் மாதிரி சோட்ஸோடையோ ரன்னிங் ஷோட்ஸோட வந்து நாங்கள் நின்றுருக்கலாம், வந்திருக்கலாம், சரிதானே? அப்போ நீங்கள் தெளிவாக யோசிக்கணும். இதை சொல்கிறார்கள் இந்த இடத்துல பெரிய மரங்கள் அழிக்கப்பட்டிருந்தால் நீங்களே பார்த்து சொல்லுங்க எல்லாருக்கும். இந்த மரம் இந்த வெட்டப்பட்ட பழைய மரம் அங்கே கிடக்குது பாருங்க, அவ்வளோ தானே இருக்குது இதில் சொல்லலாம்.
இதுல என்னன்னா ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இந்த காணியை பார்க்கறதுக்கு நாங்கள் வேறே இல்லை. முதல் கட்டமாக கூடைப்பந்தாட்டம் அது வந்து நான் உதயன் பேப்பர் ஒரு மெசேஜ் வந்தது முந்தி ஒரு தலையங்கமாக வந்தது. யாழ் மாவட்ட அணி தெருவில் என்ற ஒரு தலையங்கம் வந்தது. ஏன்னு கேட்டால் நாங்கள் விளையாடுறதுக்கு கூடைப்பந்தாட்டத்தை விளையாடுறேன்னு சொன்னால் பாடசாலை மைதானங்கள்லாம் விளையாடணும். ஆனால் பாடசாலை மைதானங்களில் வந்து வெளியாக்கள், அதாவது பாடசாலையை விட்டு விலகி கழகங்களில் இருக்கிறார்கள் விளையாடுறதுக்கான அனுமதிகள் எடுக்கிறது கஷ்டமான நிலையில நாங்கள் வந்து துரையப்பா ஸ்டேடியத்தில் ரோட்டில் போஸ்டை வச்சு விளையாடினாங்க. அப்போ அதை பார்த்துட்டு தான் ஏன் யாழ்ப்பாண டீம் நாங்கள் இருக்கிறோம், டிசிசி சேர்மனாக இருந்தப்ப நாங்கள் இருக்கிறோம், எங்கிட்ட கேட்கலாம் தானேன்னு சொல்லி கேட்ட இடத்துல தான் சொன்னார், நீங்கள் காணியை காட்டுங்கோ, நாங்கள் கிரவுண்டை செய்து தரோம். அப்போ அதில் நாங்கள் இதில் வந்து பார்த்தோன்னே நாங்கள் சொன்னோம் ஓல்பாக்கில் கொஞ்சம் இருக்குது, அதில் நீங்கள் எங்களுக்கு தந்தீங்கன்னா நாங்கள் விளையாடலாம். அப்போ அதில் எங்களுக்கு உடனே செல்லப்பட்ட ஜிஏ அப்போ சொன்னார்னு சொன்னால் எந்த ஒரு மரமும் தரிக்கக்கூடாது, அப்படியான இடத்தை பாருங்க. நாங்கள் அப்போ அதுக்காண்டி நாங்கள் இந்த இந்த ஏரியா முழுக்க நாங்கள் பார்த்துட்டு மூன்று பங்கர் இருந்தது. அப்போ இது வந்து உங்களுக்கு தெரியும், ஆரம்ப காலத்தில் விடுதலை புலிகளின் ஒரு ட்ரைனிங் பேஸாக இருந்தது. அப்பாவே அந்த பிள்ளைகளை வந்து நிறைய பேர் மேலால் பொம்பர் அடிக்கிற நேரங்களில் வந்து நிறைய பிள்ளைகளை வந்து பங்கருக்குள்ள விடுறதுக்காண்டி ட்ரைனிங்கில் இருக்கிறாக்களை பெரிய பெரிய பங்கர்ஸ் மூன்று இருந்தது. அப்போ அந்த பங்கர்ஸுக்கு மேலே வந்து மரங்கள் எதுவுமே இல்லை. அப்போ நாங்கள் இந்த இடத்தை தெரிவு செய்த இந்த நோக்கமே வந்து ஒரு மரங்களும் அழிபடாமல் இருக்கணும், எங்களால் அந்த மரங்கள் அழிபடக்கூடாதுன்றதுக்காண்டி தான் நாங்கள் இந்த இடத்தை செலக்ட் பண்ணினாங்க. இல்லைன்னா இதில் வந்த மற்ற கட்டிடங்கள் வந்த இடங்களை நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கலாம். அப்போ இந்த இடத்தை நாங்கள் செலக்ட் செலக்ட் பண்ண நோக்கமே வந்து இந்த பங்கர் இருந்த காரணத்தால் நாங்கள் இதை என்ன இந்த கடைசி அந்த கல் நாட்டுறதுக்கு முன்னமும் இதில் இந்த பங்கர் இருந்தது. அப்போ அது நீங்கள் முதலில் இருந்த வேறு சுதேஷ்குமார் போட்ட படத்துலேயும் இருக்கு அந்த பங்கர். அந்த பங்கர் அந்த ஏற்கனவே இருந்த படங்களெல்லாம் நாங்கள் பங்கரை கூட நாங்கள் அழிக்கக்கூடாதுன்ற அளவில் வச்சிருந்தான் விழாகாலம் விளையாடி கொண்டிருந்தோம் நாங்கள். ஸோ என்னென்னு சொன்னால் இது வந்து ஒரு நாங்கள் போட்டிருக்கோம், இது வந்து ஒரு பயிற்சிக்கான விளையாட்டு மைதானமே ஒழிய இது ஒரு காம்படிஷன் நடத்துகிற மைதானமாக நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. என்னென்னு சொன்னால் என்ன ஒரு விஷயத்தை சொல்லணும், ஸ்பெஷலாக கூடப்பந்தாட்டம் சொல்லலாம். என்னென்னு சொன்னால் கூடப்பந்தாட்டம் வந்து மாகாண மட்ட ரீதியில் நடக்கிற போட்டிகளில் வந்து நாங்கள் இரண்டாம் நிலையில நிற்கிறோம். நாங்கள் ரெண்டாம் நிலையில நிற்கிற நாங்கள் பத்து வருஷ உழைப்பு ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டுலேருந்து எங்களோட முயற்சியால் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நாங்கள் முதல் முறை ரெண்டாம் இடத்துக்கு வந்த நாங்கள் இன்றைக்கு பத்து வருஷமாக நாங்கள் தொடர்ந்து வடமாகாணம் ரெண்டாம் நிலையில நிற்குது அகில இலங்கை போட்டியில. ஆனால் எங்களுக்கு பின்னால நிற்கிற மூன்றாவது நாலாவது ரேங்கில் இருக்கிறது குருநாகல் பகுதி, அதாவது குருநாகல், தென் மாகாணம், கண்டி பகுதி, மத்திய மாகாணங்கள். அப்போ மத்திய மாகாணங்களுக்கும் எங்களுக்கும் சரியான ஒரு போட்டி வரும் என்றால் நாங்கள் ரெண்டாவது இடத்துல நிற்கிறோம், வெஸ்டர்ன் ப்ராவின்ஸ் கொழும்பு முதலாவது இடத்துல நிற்குது. அப்போ ரெண்டாவது இடத்தை பிடிக்கிறதுக்கான ஒரு போட்டி பெரிய அளவில் நடந்து கொண்டிருக்குது. ஆனால் அவைக்கு இருக்கிற வசதிகள் எங்கள்கிட்ட இல்லை. அப்போ காலப்போக்கில் காலப்போக்கில் என்ன நேரம் அடுத்த வருஷம் கூட இது மாறலாம் இந்த நிலைமையில. ஏன்னா நாங்கள் அமைச்சர் வந்திருக்க சொன்னாங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தின் மழை சீசன் வந்து தொடர்ந்து மூன்று மாதம் இருக்கும். மூன்று மாதத்துக்கு எங்களை பிள்ளையர் ப்ராக்டிஸே செய்கிறீங்கள. மூன்று மாதத்துக்கு பிறகு ப்ராக்டிஸ் முடிஞ்சா பிறகுதான் நாங்கள் அடுத்த கட்ட ட்ரைனிங்குக்கு போவோம். ஆனால் கண்டியிலையோ கொழும்புலையோ தென் மாகாணத்துலையோ அப்படி இல்லை. ஏன்னு சொன்னால் நீங்கள் கொழும்புல பார்க்கலாம், மொரட்டுவிலேருந்து ஒவ்வொரு பிரதேசத்துக்கும் இண்டோர் ஸ்டேடியம் இருக்குது, கண்டியில ஸ்டேடியம் இருக்கு. வட மாகாணத்தை நீங்க எடுத்தீங்கன்னு சொன்னா வட மாகாணத்துல அஞ்சு மாவட்டத்துல முல்லைத்தீவு யாழ்ப்பாணத்தையும் தவிர மற்ற மூன்று மாவட்டத்துங்களே இண்டோர் ஸ்டேடியம் இருக்கு. மன்னார்ல மூன்று ஸ்டேடியம் இருக்கு, வவுனியால மூன்று ஸ்டேடியம் இருக்கு, கிளிநொச்சியில ஒரு ஸ்டேடியம் இருக்கு. முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்ன இலங்கையில இந்த ஸ்டேடியம் ஐயாயிரம் பேரை கொண்ட இண்டோர் ஸ்டேடியம் கட்டப்பட்டது, சுவதாசா இண்டோர் ஸ்டேடியம், தெற்காசிய விளையாட்டு போட்டிகள். ஆனா முப்பத்தஞ்சு வருஷமா எங்களோட பாராளுமன்ற உறுப்பினர்களும் சரி அரசியல்வாதிகளும் சரி முப்பத்தஞ்சு வருஷமா யாழ்ப்பாணத்துக்கு ஒரு இண்டோர் ஸ்டேடியம் கொண்டு இல்லாமல் இருந்த ஆட்கள் இன்றைக்கு நாங்கள் ஒரு வேலையை செய்ய வழிக்கிட்டேக்கில்ல இப்படி ஒரு தடை போடுறது மனவர்த்தமா இருக்கு.
மாவட்ட செயலகத்தினுடைய முன்புற பகுதி. இப்பதான் இந்த காணொலியை நீங்க யூடியூப்ல பாக்குறீங்கன்னு சொன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்துட்டு பாருங்க. ஃபேஸ்புக்ல பாக்குறீங்கன்னு சொன்னா ஃபாலோ செய்துட்டு பாருங்க. அப்பதான் தொடர்ந்து வரக்கூடிய காணொலிகள் வரும். போராட்டக்காரர்கள் உள்ள போய் கொண்டிருக்கிறார்கள்.
கொழும்புல இண்டோர் ஸ்டேடியம் கணக்கு இருக்குது. யாழ்ப்பாணத்தில் இண்டோர் ஸ்டேடியம் ஒன்று தான் இருக்குது. இன்னொன்று.
நீண்ட நேர இழுபறிகளின் பின்னாக அரசு அதிபர் இவர்களை சந்திப்பதற்கு அனுமதி கொடுத்தார். சின்ன பிள்ளைகள் வச்சிருக்கக்கூடிய பதாகையை பாருங்க, உங்களுக்கு தெரியுமா விளையாட்டு உபாதைகளை தடுப்போம் என்று சொல்லி. அது பிறகு இந்த மகஜர் கொண்டு வந்துடக்கூடிய இந்த தரப்புகளை விளையாட்டுத்துறை சார்ந்திருக்கக்கூடியவர்களை சந்திப்பதற்காக அரசாங்க அதிபர் நேரிலேயே வந்திருந்தார்.
கொஞ்சம் பின்னுக்கு
நாங்கள் இப்போ ப்ராக்டிஸ் பண்ணுறது அவுட்டோரில் தான். ஸோ நாங்கள் இன்டோரில் விளையாடக்க அவனுக்கு கஷ்டமாக இருக்கும். அப்படி இங்கேயும் ஒரு இன்டோர் இருக்குது. அது ஒன் ஹவருக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். எங்களுக்கும் ஒரு இன்டோர் இன்டோர் அது ஜெஃப்னால தான் ஸ்டாண்டிங் அங்கே எங்களுக்கும் இன்னொரு இன்டோர் ஒன்று வேணும். எங்களுக்கு அங்கே போனால் தண்ணி த கொஞ்சம் இது எங்களுக்கு இங்கே என்ன கொஞ்சம் சுலபமாக இருக்கும். அந்த இங்கே மழை காலத்துல எல்லாம் நாங்கள் இங்கே ப்ராக்டிஸ் பண்ணால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
சரி, ஓகே.
கிட்ட வாங்க, கிட்ட வாங்க வாங்க சார், அங்கால வாங்க சார், அங்கால வாங்க. ரைட்,
எங்களுக்கு இங்கே உள்ள விளாட்டு விளாட்றதுக்காக ஒரு இடம் தேவை. எங்களுக்கு போதிய அளவு தண்ணி வசதி, எல்லா வசதியும் இங்கே எங்களுக்கு இருக்குது.
கொஞ்சம் பின்னுக்கு.
அதனால இங்கே நாங்கள் எங்களுக்கு உள்ள விளாட்டு விளாட்றதுக்காக பார்த்தீங்கன்னா கொழும்புகள்லையும் போய் நாங்கள் பிளேஸில் அடிக்கக்கூடிய சான்ஸ் இருக்குது. இங்கே விளையாடி இங்கே நார்மல் இதில் விளையாடிட்டு அங்கே போய் விளையாடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதே இங்கே கட்டிட்டு வந்தோம்னா அங்கே கொஞ்சம் நாங்கள் வடிவாக செய்வோம்னு நம்பிக்கை. அதனால எங்களுக்கு அந்த கிரவுண்ட்.
என்ன விளையாடுறீங்க? என்ன செய்யறது? என்ன விளையாடுறீங்க? அத்லெட்டிக் எந்த ஸ்கூல்?
வணக்கம் சார். நான் ஒரு பாடசாலையில் பயிற்சி பயிற்சிப்பாளராக இருக்கிறேன். மிகவும் வேதனைக்குரிய விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், நாங்கள் தேசியத்துக்கான அல்லது ஒரு அதை தாண்டியதற்கான ஒரு பயிற்சி செயற்திட்டங்களை நாங்கள் முன்னோக்கி செல்லும் போது எங்களுக்கு தடையாக இருக்கிறது வந்து உண்மையிலேயே இந்த இண்டோர் ஸ்டேடியம் என்பது இல்லாதது. அதிலும் மழை காலத்தில் ஏற்கனவே கூறப்பட்டது போல மழை காலம் வந்தால் ஒரு மூன்று மாதத்துக்கு பயிற்சிகளை இல்லாமல் தான் மாணவர்கள் இருக்கிறார்கள். அவ்வாறு இருந்துவிட்டு அதற்கு அடுத்த மாதங்களில் ஜனவரிகளில் ஆரம்பிக்கின்ற பயிற்சிகளுக்கு போட்டிகளுக்கு மாணவர்கள் செல்வதில்லை. காரணம் வெற்றிகளை ஈட்ட முடியாத காரணங்களாக உள்ளது. அதே நேரத்தில் இவ்வாறான இண்டோர் ஸ்டேடியம் இல்லாமல் பயிற்சிகளை எடுத்துவிட்டு தேசிய மட்ட போட்டிகள் நடைபெறும் பொழுது அகில போட்டிகள் எல்லாம் இண்டோர் ஸ்டேடியங்களில் நடைபெறுகின்ற போது இதற்கு பழக்கப்பட்ட மாணவர்கள் அந்த போட்டிகளில் பங்கு பெற்று வெற்றிகளை அவர்களிடம் தகுதிகள் இருந்த போதிலும் அவர்களிடம் திறமைகள் இருந்த போதிலும் வெற்றிகளை ஈட்ட முடியாத தன்மை ஒன்று காணப்படுகின்றது. அவ்வாறான காரணங்களை தவிர்ப்பதற்கு இந்த இடம் மிகவும் பொருத்தமானதாக எதிர்காலத்தில் நமது வீரர்களுக்கு அமையும். அதேவேளை இன்று எமது மாவட்டம் மாத்திரமல்ல, பிற மாவட்ட வீரர்கள் கூட இதனால் இந்த இடத்தில் கட்டுவதன் மூலமாக பெரிய அளவு பயனை பெற முடியும். காரணம், இது அனைத்துக்குமே பொருத்தம். ஒரு கிளிநொச்சியோ வவுனியாவிலிருந்து ஒரு போட்டிக்காக அல்லது பயிற்சிக்காக வரும் மாணவர்கள் ஏற்கனவே இடங்கள் தெரியாமல் வருகின்ற பட்சத்தில் இன்னும் இரண்டு மூன்று பஸ்கள் தாண்டி ஒரு இடத்திற்கு சென்று பயிற்சிகளை எடுத்துவிட்டு வீடு திரும்புதல் என்பது சாத்தியப்பாடாக அமையாது. ஆனால் இது ஒரு பிரதான வீதியில் அமைந்துள்ளமையினால் ஒரு வாகனத்தில் வந்துவிட்டு அதே இடத்தில் இறங்கி நடந்து சென்றுவிட்டு மீண்டும் அவர்கள் வீடு திரும்ப பாதுகாப்பாக செல்லக்கூடிய வசதிகள் உள்ளது. இது ஒரு பெண்கள் என்ற ரீதியில் பார்க்கும்போது கூட பெரிய அளவில் ஒரு பயனுள்ளதாக இந்த இடமும் அமையும், இந்த இண்டோர் ஸ்டேடியமும் அமையும். ஆகவே இதனை எவ்வாறாயினும் இந்த இடத்தை எங்களுக்கு பெற்று தந்து இந்த கட்டிடம் மிக விரைவில் அமைய பெற்று இன்னும் பல வீரர்களை இந்த மாவட்டம் உருவாக்க வேண்டும். தற்போது கூட கூடைப்பந்தாட்டத்தில் வலைப்பந்தாட்டத்தில் தேசியம் தா தேசியம் தாண்டி பல வீரர்கள் இருக்கின்றார்கள். அது ஒன்று இரண்டு என்பதை தாண்டி பத்து பதினைந்தாக மாறுவதற்கு இந்த இடம் மிகவும் பொருத்தமாக அமைவதற்கு உதவ வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
யாழ் மாவட்டத்தினுடைய வலைப்பந்தாட்ட சங்கத்துடைய செயலாளர் என்ற வகையிலே நாங்கள் சிந்திப்பது, இன்று சிந்திப்பது எங்களுடைய எதிர்கால தலைமுறைக்கான ஒரு இதாக நிற்கின்றார். ஏனென்று சொன்னால் நாங்கள் முன்னைய காலத்திலே விளையாடுகின்ற போது இவ்வாறான இடம் இல்லாமல் நாங்கள் எவ்வளவோ பின்னடைவை சந்தித்திருக்கின்றோம். ஆகவே எதிர்கால சந்தைக்காக இந்த நிச்சயமாக இந்த இடம் எங்களுக்கு இண்டோர் ஸ்டேடியம் எங்களுக்கு நிச்சயமாக தேவை. அதுவும் இலைமறை காயாக எத்தனையோ மாணவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களை பயிற்சி கொள்வாங்குவதற்கு மிகவும் பொருத்தமான இடம். இது முன்னே குறிப்பிட்ட மாதிரி உண்மையிலேயே எதிர்காலத்தில் எங்களோட சமுதாயம் வேறு திசைகளுக்கு மாறாமல், உதாரணமாக போதை வஸ்துக்கு அடிமையாகாமல் இப்படி ஒரு உள்ளக அரங்கை நாங்கள் இந்த இடத்திலே நிறுவதால நிறைய மாணவர்கள் தங்களுடைய நேரங்களை இதில் எல்லா விளையாட்டுக்கும் உகந்த ஒரு இடமாக இருக்கின்றது. எனவே நிச்சயமாக எங்களுக்கு இந்த இடம் அமைய பெற்றால் எங்களுடைய எதிர்கால சந்ததிக்கு சிறப்பாக அமையும் என்று கூறிக்கொண்டு அதை ஏற்படுத்தி தருமாறு.
ரைட். உங்க உங்களுடைய கடிதம் அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுக்கு முன்னிடப்பட்டிருக்கின்றது. நாங்களும் இந்த விடயம் தொடர்பாக நீதிமன்றத்தில் அண்மையில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றதாக அறிகின்றோம். அதற்குரிய உத்தியோகபூர்வமான கட்டளை எதுவும் எங்களுடைய மாவட்ட செயலகத்துக்கு இதுவரையில் கிடைக்கப்படவில்லை. ஆனால் தகவல் மூலம் நாங்கள் அறிந்திருக்கிறோம். அந்த வகையில் இது சம்பந்தமாக கருத்துக்கள் எதையும் கூறுவதற்கு என்ன நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்ற காரணத்தினால நான் இந்த இடத்துல உங்களுக்கு எந்தவித கருத்துக்களையும் கூற முடியாதவனாக இருக்கின்றேன். ஆக உங்களுடைய இந்த கடிதங்கள் தொடர் கிடைக்கப்பட்டிருக்கின்ற கடிதங்கள் தொடர்பாகவும் உங்களுடைய கருத்துக்கள் தொடர்பாகவும் நான் இந்த விடயத்தை அதிமேதகு ஜனாதிபதியுடைய கவனத்துக்கு பாரப்படுத்த நடவடிக்கை எடுக்கிறோம்.
என்னன்னா, நீங்கள் இந்த உங்களுக்கு அந்த மாவட்ட செயலாளருக்கும் ஆளுநருக்கும் எதிராகத்தான் அவர் தான் எதிராளியாக முன்னிறுத்தப்பட்டது என்று நான் கேள்விப்பட்டோம். அப்படி ஒரு சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு அந்த அழைப்பான வந்தால் இந்த இந்த மாணவர்களுடைய நியாயப்பாட்டை நீங்கள் எடுத்துக் கொள்ளணும் என்றுதான் எங்களுடைய.
இல்லை, இப்ப என்னென்றால் அதாவது நீதிமன்ற அலை நீதிமன்றத்தில் இந்த விடயம் பாரப்படுறதுக்கு நாங்கள் இதை நான் கருத்து கூற விரும்பவில்லை. ஆகவே நாங்கள் இதில் ஒரு விளையாட்டு மைதானத்தை அமைக்கிற சம்பந்தமாக தொடர் நடவடிக்கை நாங்கள் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின் பிரகாரம் நாங்கள் முன்னெடுக்கலாம். சரி.
மாவட்ட செயலாளரான சந்திப்பிலே இவ்விதமான முடிவுகள் எட்டப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் விளையாட்டுத்துறை விரிவுரையாளர் இளம்பிறையனும் அந்த இடத்துல கலந்து கொண்டிருந்தார். அவரும் சில முக்கியமான விஷயங்களை இந்த வரலாறு தொடர்பில் இங்கே தெரிவித்தார்.
சார்ந்த வீரர்களாலும் ஆர்வலர்களாலும் இன்றைக்கு முன்னெடுக்கப்பட்ட ஒரு அமைதியான முறையான ஒரு கோரிக்கை அமைந்த ஒரு சிறு செயற்பாடு. உண்மையிலே எந்த வகையிலும் எங்களுடைய கடந்த வாரம் புதிய விளையாட்டு உள்ளக விளையாட்டு அரங்கு அமைப்ப அமைப்பதற்கு எதிராக இந்த வகையிலும் நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிரான போராட்டம் அல்ல என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொண்டு, உண்மையிலே எங்களுக்கு சரியான ஆச்சரியம். நான் இன்றைய தான் இன்றைக்கு இந்த பழைய பூங்கா இருநூறு வருட பழமை வாய்ந்த பூங்காண்டு வரலாற்று ஆய்வாளர்கள் இங்கே யாழ்ப்பாணம் இருக்க வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்லுகின்ற இதை பார்க்கும்போது எங்களுக்கு ஆச்சரியமா இருக்கின்றது. இங்கே இருநூறு வருட பழமை வாய்ந்த மரங்கள் இங்கே என்ன இருக்குன்னு எங்களுக்கு தெரியல. அப்போ நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு நான் சென்ட் ஜான்ஸ் கல்லூரியில் நாங்கள் மாணவராக இருக்கின்ற போது நாங்கள் எங்கள் அதில் எங்களோட ஃபேமிலியிலேருந்து பார்க்க வந்து உண்மையில கிட்டத்தட்ட நூற்றுக்கு மேற்பட்ட பல நூற்றுக்கணக்கான மஹோகனி ட்ரீஸ் தான் இந்த உண்மையில வந்து இது இந்த ஓல்ட் பார்க் என்பது மஹோகனி ட்ரீஸுக்கு மஹோகனி மரங்களுக்கு தான் ஒரு பிரசித்தி பெற்ற மரம். மற்றது இப்போ தற்போது நாங்கள் போ பார்க்கும்போது மேலே எங்களுக்கு ஆச்சரியமா இருக்கிறது, நாங்கள் வீதியால் சுற்றி பார்க்கும்போது ஒரு சில கட்டிடங்கள் மட்டும்தான் அப்போது காட்சிக்கு தெரிஞ்சது. உள்ளே போக்கு பார்க்கும்போது தான் இனிமேல் கட்டிடம் அமைப்பதற்கு ஒன்றுமே இல்லை, அங்கே மரங்களே இல்லை. இப்போ சூழலியலாளர் இருந்து சொல்றவர்கள் வந்து இங்கே பார்க்கணும் என்ன மரம் நிற்குது. இப்போ இதில் வந்து இங்கே பார்த்தாலும் மாமரங்கள், புளிய மரங்கள், பற்றை காடுகள் இதான் நிரம்பி வழிகிறது. ஒன்று வரலாற்று எங்களை வரலாறு சொல்லுகின்ற இருநூறு வருட வரலாற்றை சொல்லுகின்ற இந்த பூங்கா என்பது தற்போது இல்லை. உண்மையில எங்களுக்கு ஆட்சி இவ்வளவு கட்டிடங்கள் கிட்டத்தட்ட பத்துக்கு மேற்பட்ட கட்டிடங்கள் அமைக்கும் போது இந்த சூழலியலாளர்கள், இந்த அரசியல்வாதிகள், இந்த சமூக ஆர்வலர்கள் எங்கே போனார்? உண்மையிலே நாங்களும் உண்மையிலே இந்த இந்த பூங்காவிலே எந்த ஒரு கட்டிடம் அமைக்கப்படாமல் இருந்தால் இந்த வரலாற்று பாரம்பரியம் மிக்க ஒரு பிரதேசத்தை பாதுகாப்பதற்கு நாங்களும் தயாராக இருக்கிறோம், நாங்களும் அது ஒத்துழைப்பு வழங்க தயாரிக்கின்றோம். ஆனால் உண்மையிலே இந்த யாழ் மாவட்டத்தில் உங்களுக்கு தெரியும், அந்த உள்ளரங்கங்கள் என்பது மிக அரிதாக இருக்கின்றது. முக்கியமாக வந்து சகல வசதியும் கொண்ட உள்ளரங்கம் வந்து யாழ்ப்பாணத்திலே பல்கலைக்கழகத்திலே மட்டும்தான் அமைக்கப்பட்டிருக்கின்றது. ஏனைய உள்ளரங்கங்கள் வந்து மிக சிறியவை. ஆகவே பல்கலைக்கழகத்திலே எல்லா இந்த எல்லா நேரத்திலும் வெளியார் பயன்படுத்த முடியாது. ஆனால் இன்றைக்கு எல்லாரும் எல்லா வீரர்களும் இன்றைக்கு சர்வதேச ரீதியாக எங்களுடைய பிள்ளைகள் வந்து தங்களுடைய சாதனைகளை பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னால் உள்ளரங்கங்கள் கட்டமைக்க வேண்டும். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே நாங்கள் இங்கே படித்த மா பழைய மாணவர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் வந்து அனைத்து பல்கலைக்கழக விளையாட்டுப் போட்டியில் பங்கு பெற்றும் போது இங்கே தரையிலே பயிற்சி பெற்று அங்கே உள்ளரங்கில் விளையாடும் போது மிகுந்த சிரமத்துக்குள்ளாகினார். ஆகவே அதன் அவசரமாகத்தான் அந்த உள்ளரங்கு அமைக்கப்பட்டது. அதே போல எங்களுடைய வீரர்கள் உண்மையிலே எங்களுடைய பாடசாலை மாணவர்கள், இளைஞர்கள் தேசியத்திலே சர்வதேசத்திலே சாதிக்கணும்னு சொன்னால் உள்ளரங்கம் என்பது கட்டாயம் நிச்சயமாக அவசியம் என்பதை நாம் முதலாவது இந்த பொதுமக்களாக பொதுமக்கள் சமூக ஆர்வலர்கள் அனைவரும் அரசியல்வாதி அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாவது அமைக்கின்ற இடம். இங்கே வந்து இவர்கள் சொன்னார்கள், இப்ப பேஸ்புக்ல போட்டிருக்கிறார்கள், மூன்று இடங்கள் தெரிவு செய்யப்பட்டது, மூன்று இடங்கள் தெரிவு செய்யப்பட்டது, மூன்று இடங்கள் தெரிவு செய்யப்பட்டது சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைப்பதற்கு தான் தெரிவு செய்யப்பட்ட ஒழிய உள்ளரங்க விளையாட்டு அமைப்பதற்கு அப்பயும் தெரிவு செய்யப்படவில்லை. செம்மணியில கொண்டே கட்டியலுமா? செம்மணி சதுப்புநிலத்திலே கொண்டே கட்டியலுமா? அடுத்தது இன்னும் வந்து அங்கே அங்கே இருக்கின்ற அந்த அகழ்வாராய்ச்சி என்ன முடியவில்லை. செம்மணி சதுப்பு நிலத்தை கட்டணும் பல அதுக்கு அந்த ஸ்ட்ரக்சருக்கே பல நூற்றுக்கணக்கான கோடிகள் தேவை. அப்ப இன்றைக்கு வந்து சர்வதேச விளையாட்டு மைதானம் வந்து எங்களுடைய மண்டலத்தில் அமைக்க அமைப்பதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படுது. உள்ளரங்கு வந்து ஒரு மிக குறுகிய பிரதேசத்தை கொண்டு உள்ளரங்கு அமைப்பதற்கு மரங்களற்ற ஒரு பிரதேசத்திலே தான் அமைப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறது. இங்கே எந்த ஒரு புதிய மரங்களையும் தடுக்கப்படவில்லை. ஆனால் எனக்கு தெரியும், நான் சிறுவனாக இருந்த காலத்தில் இந்த இந்த யாழ் செஞ்சோன்களில் கடந்த பதினோரு வருடங்களாக எழுபத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து எண்பத்தாறாம் ஆண்டு வரை பதினோரு வருடங்களுக்கு நான் அங்கே விடுதியிலிருந்து கல்வியேற்றினான். இந்த இந்த இதில் இருந்த இப்ப தற்போது பிரதேச செயலகம், தேர்தல் திணைக்களங்கள், இப்படி எங்களுடைய வடமாகாண மின்சார சபை அமைக்கப்பட்ட இடங்களில் பாரிய மரங்கள் அப்போது நின்றது. அந்த பாரிய மரங்கள் தரிக்கப்பட்டுத்தான் இந்த கட்டிடங்கள் தற்போது அமைக்கப்பட்டிருக்கே தவிர அங்கே வெட்ட வெளிக்கு அமைக்கப்படவில்லை. அப்போது இந்த சூழலியலாளர்கள் வருடத்துக்கு ஒரு முறை தங்களை கார்த்திகை கார்த்திகை மரநடுகை மர நடுகை மரம் மர நடுகை மாதம் என்று சொல்கின்ற கொண்டாடி கொண்டிருக்கிற சூழலியலாளர்கள் எங்கே போனார்கள்? அல்லது இந்த மரநடுகை ஆர்வலர்களால் நட்ட மரங்கள் எத்தனை முளைச்சிருக்கு, அவர்கள் அதே இடத்துல திருப்பி கொண்டு நடுவார்கள். இதான் நடக்கிறது. இங்கே நடப்படுற மரங்களவையும் பராமரிக்கப்படுவதில்லை. ஆகவே உண்மையில வந்து இந்த பூங்கா எனக்கு தெரியும், வரலாற்று ரீதியாக நூறு வருஷத்துக்கு மேலே கைவிடப்பட்ட நிலையில் இருக்கின்றது. எங்களுடைய சுப்ரம் அதுக்கு இதுக்கு பதிலாக இது வந்து அப்போ வெள்ளக்காரர் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் இது வந்து அந்த ஆளுநர் மாளிகைக்குரிய இடமாக இருந்தது. அப்போது வெளிமக்கள் வெளி வெளி பார்வையாளர்கள் பொதுமக்கள் போவதற்கு தடை விதிக்கப்படுது. அதுக்கு பின்னர் இன்று வரைக்கும் நீங்கள் சுதந்திரமாக இந்த பூங்காக்களை யாரும் போய் வர இயலாது. இந்த கேட்டை நீங்க தாண்டி நீங்க போயிடாது உள்ளுக்கு. அவ இது யாருக்காக இப்ப நாங்க பேணி பாதுகாக்கிறோம்? இயற்கை சூழல், இயற்கை சூழலுக்கு வந்து போதிய மரங்கள் யாழ் யாழ் நகர்ப்பகுதியில போதிய மரங்களுக்கு எங்களை புவியியல் பேராசிரியர் சொல்றார்கள், யாழ்ப்பாணத்துல நகர்ப்பகுதியில மரங்கள் கூடிட்டு அதனால வந்து விளைச்சல்கள் குறைவா இருக்கு. தென்னை மரங்கள் எல்லாம் டவுன் ஏரியா நெருக்கமாக இருக்கின்றது, விளைச்சல் இல்லை. ஆகவே இதுல இருந்து வர ஆக்சிஜனால தான் நாங்கள் எல்லாரும் வாழ போறோம். யாழ்ப்பாண மக்கள் எல்லாரும் செத்து போறான்னு சொல்லி கவலைப்படுறோம். எல்லாம் சூழலியலாளர்கள் சூழலியலாளர்கள் அது ஆர்வலர்களோ கவலைப்படுறதும் எனக்கு வேடிக்கையானது. இங்கே குறிப்பிட்டு செல்லக்கூடிய என்ன மரம் இருக்கிறது? கடந்த நூறு வருடங்களுக்கு மேலாக ஏழு மணி புருவம் அப்படின்னா எனக்கு தெரியும், ஐம்பது வருஷம் வரலாறு எனக்கு தெரியும். ஐம்பது வருஷம் அந்த ஐம்பது நாற்பது வருஷத்துக்கு மேல இந்த செஞ்சோஸ்கல்ல நான் கல்வி வேண்டாம். ஆகவே ஐம்பது வருஷம் நூறு வருஷம் வரலாற்று கொண்ட இதுல இருநூறு வருஷம் வரலாறுன்னு சொல்லி நூறு வருஷம் இந்த எந்த ஒரு பொதுமக்கள் பாவனைக்காகவும் திறந்து விடப்படாத ஒரு பூங்கா. இதை யாருக்காண்டி நீங்க பாதுகாக்கிறீங்க?
இது ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துல வைக்கப்பட்ட மரங்கள் அனைத்தும் தற்போது பாதுகாக்கப்படுகின்றதா? ஒன்று மணி நான் சொல்லணும், ஆங்கிலேயர் ஆங்கிலேயராலே கட்டப்பட்ட இந்த கச்சேரியை இடிக்கக்கூடாதுன்னு சொல்கின்ற இந்த சமூகம், ஆங்கிலேயராலே வெள்ளக்கார ஆட்சி காலத்துல வந்து நடப்பட்ட இந்த மரங்களை பாதுகாக்கணும்னு சொல்லப்பட்ட சமூகம், எங்களுடைய மன்னர் ஆட்சி காலத்தில் அமைக்கப்பட்ட அரண்மனைகளை பாதுகாப்பதற்கு என்ன முயற்சி நீங்க செய்தீர்கள்? இங்க நிறைய எங்களுடைய மரபு சின்னங்கள் யாழ்ப்பாணத்தில் நிறைய இருக்கின்றது, வடக்கு மாநிலத்தில் நிறைய இருக்கின்றது. இவர்கள் இந்த சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள், சமூக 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 ஆர்வலர்கள், அரசியல்வாதிகள் இங்கே தற்போது ஒவ்வொரு நாளும் சங்கிலியன் மந்திரி அரண்மனை ஒவ்வொரு நாளும் கீழே கொட்டுப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆகவே உண்மையிலே இவர்கள் அதனை பராமரிப்பதற்கு என்ன நடவடிக்கை எடுக்கின்றார்கள்? ஆனால் பிரிட்டிஷ்காரத்திலே நடைபெ ஸ்தாபிக்கப்பட்ட இந்த முன்னே தெரிகின்ற எங்களுடைய பழைய கச்சேரியை பாதுகாக்கிறதுக்கும் அவர்கள் அவர்கள் வாழ்ந்து அனுபவிச்ச அந்த பூமியை பாதுகாக்கிறதுக்காக எங்களுடைய ஆட்கள் ஓடிக்கொண்டிருக்கிறோம். இங்க வந்து நீங்க அனைத்து பொதுமக்களும் இன்றைக்கு உண்மையில வந்து இவர்களுடைய பேச்சுகளை நம்பிக்கொண்டு வீட்டில் இருக்கிற அல்லது ஊட சமூக ஊடகங்களை கருத்து தெரிவிக்கின்ற அனைவரும் வந்து தயவு செய்து ஒரு முறையாவது வந்து இந்த பழைய பூங்காவை நீங்க சுற்றி பாருங்கள். அதற்கு பின்னர் இந்த பிள்ளைகளுடைய இந்த சிறுவர்களுடைய கோரிக்கை நியாயமானதா நியாயம் அற்றதா என்பதை நீங்க விளங்கிக் கொள்கிறீர்கள். தயவு செய்து உண்மையிலே நாங்கள் எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் ஒரு பண்பாடு இருக்கு. எந்த ஒரு அபிவிருத்தி வந்தாலும் அதை குழப்புற பண்பாடு, எங்களுடைய மரபுகளை பாரம்பரியத்தை சொல்லி குழப்புற பண்பாடு தான் இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், அண்மையில வந்து யாழ் மத்திய எழுதுடைய ஸ்விம்மிங் பூல் எங்களுக்கு தேவை, ஒரு ட்ரைனிங் ஸ்விம்மிங் பூல் தேவை. ட்ரைனிங் ஸ்விம்மிங் பூல் தான் எங்களுக்கு தேவை. நாங்கள் இது நாங்கள் இதை பற்றி தான் படிப்பிக்கிறோம். ஸ்ரீலங்காவில் டைவிங் டைவிங் காம்படிஷன், டைவிங்கை பழக்கக்கூடிய ஸ்விம்மிங் பூலில் டைவிங் பழக்கக்கூடிய எந்த ஒரு கோச்சஸ் ஸ்ரீலங்காவில் இல்லை. இன்டர்நேஷனல் லெவலுக்கு வந்து எங்களுடைய ஆட்களை கொண்டு போறதுக்கு தரமான ஆட்கள் இல்லை. இங்கே இன்டர்நேஷனலுக்கு இங்கே இருந்து ஒருத்தரும் போற இல்லை. ஆகவே மத்திய நாங்கள் எதை கொண்டு வந்தாலும் அதை யாரு கொண்டாடுறோன்னு தான் பார்ப்போம், அதை யாரு செய்யறான்னு தான் பார்த்து அதை குழப்பம். உண்மையில வந்து இது வந்து இந்த இதற்குரிய அடிக்கல் நாட்டு வந்து ஒரு சர்வதேச நிதி மூலம் அல்லது புலம்பெயர் மக்கள் நிதி மூலம் இது அத்திவாரமிடப்பட்டிருந்தால் எவரும் குழப்பிருக்க மாட்டோம். தற்போது ஆட்சி ஆட்சியில் உள்ளவர்களால் இது இந்த திட்டம் செயல்படுத்துற காரணத்தால் வந்து சில சில அரசியல் காரணங்களுக்காக இதை பலர் சில பேர் குழப்பறது முற்படும். தயவு செய்து எங்களுக்கு எதிராக இந்த இதுக்கு எதிராக தடை உத்தரவு பெற்ற போட்ட சமூக ஆர்வலர்களை நாம் வினயமாக கேட்பதுண்டு. தயவு செய்து நீங்களும் இந்த மண்ணிலே வாழ்ந்து நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கும் இந்த சமூகத்திலே சமூக அவலங்களை நீங்கள் நேரடியாக பார்த்து நீங்கள் தயவு செய்து நீங்கள் மிக ஒரு சாதகமான உங்களை நாங்கள் இருக்க விரும்பவில்லை. இது ஒவ்வொரு மனிதனுக்கு தனிப்பட்ட உரிமை, தன்னுடைய இயற்கையை பாதுகாக்க தனிப்பட்ட உரிமை, அதில் எந்த வித மாற்றுக்கிறது இல்லை. நீங்க வழக்கு போட்ட இதுக்காக நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. ஆனால் எங்களுடைய தேவையை நீங்க உணர்ந்து கொள்ளுங்க. தயவு செய்து நூற்றி எழுபது மில்லியன் வருது என்று சொன்னால் அதை திருப்பி போட மாட்டேன். என்னை பொறுத்தவரை நான் ஒரு விரிவுரையாளர், நான் ஒரு ஒரு விளையாட்டுத்துறை விரிவாளர்கள் என்னுடைய கண தரவு கணிப்புகளை நான் சொல்கின்றேன். ஒரு ஒரு இயற்கையான ஒரு ஒரு விளையாட்டு வீரர்களுக்கு இயற்கையான ஒரு சுத்தமான ஆக்சிஜன் கட்டாயம் அவசியம். இல்லாட்டி உங்களுக்கு தெரியும் மசில்ஸ் கிராம்ப் பண்ணுவது. ரெண்டாவது, ஒரு போக்குவரத்து இலகுவாக அக்சஸ், ஈஸியா டிரான்ஸ்போர்ட், போக்குவரத்து செய்யக்கூடிய இலகுவாக போக்குவரத்து செய்யக்கூடிய பாதை தேவை. ஆகவே தயவுசெய்து இதை கொண்டு கோப்பாயில் அமைப்பதன் மூலமோ அல்லது தீவு பகுதி பிரதேசங்களிலே மண்டலியை விட தூரமான பிரதேசங்களை அமைப்பதன் மூலமோ மிகுந்த நாங்கள் சிரமங்களை எதிர்நோக்க. தயவு செய்து நீங்கள் உங்களை நாங்கள் எதிர்க்கவில்லை, இதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததற்கு நாங்கள் நாங்கள் எதிர்க்கவில்லை. நீங்கள் ஒருக்கா தயவு செய்து வந்து இந்த பிள்ளைகளுடைய முகத்தை பாருங்கள், இந்த பூங்காவிலே அமைக்கப்பட்டிருக்கின்ற ஏனைய கட்டடங்களை நீங்கள் பாருங்கள். ஆகவே உண்மையிலே இதற்குரிய ஆதரவை நீங்களும் எங்களோட இணைந்து வழங்க முன்வர வேண்டும் என நான் இந்த சந்தர்ப்பத்தை கேட்டு நிறைவு செய்கின்றேன்.